alum maram. ஒரு ஊரின் அருகிலுள்ள காட்டில் ஒரு பழமையான மரம் தன் ஆழமான வேர்களுடன் எப்போதும் வலுவாக நிலத்தில் பதிந்திருந்தது. அந்த மரம் அதன் பசுமையான நிலவிலும் வானிலும் பரப்பி பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தங்கும் இடமாக இருந்தது. ஆனால் அந்த மரத்திற்கு ஒரு மிகப்பெரிய துன்பம் இருந்தது. அந்த மரம் தன் குரலில் எப்போதும் ஒலிப்படுத்தி அழும் என்பது இருந்தது. ஆனால் யாரும் அதை கேட்டார்கள் என இல்லை. மரம் அழிந்ததும் அது காற்றோடு உழைத்து வந்த அனைத்து சோகம் மற்றும் பயங்களைப் பற்றி பேச முயற்சித்தது. அது கண்ணீர் வைத்தாலும் இதுவரை அது ஒருவரும் எதிர்கொள்ளவில்லை. ஒரு நாள் அந்த மரத்தின் அருகிலுள்ள ஒரு சிறிய பசும்படை யானையால் பாதிக்கப்பட்டது. அந்த யானை எங்கும் செல்ல முடியாமல் தொங்கியிருப்பதால் அதன் மேல் அழுது போகும் காற்றின் குரலை ஒரு மனிதன் கேட்டார். அந்த மனிதன் கவனமாக அந்த மரத்தை கவனித்துப் பார்த்தான். மரத்தின் குரலை புரிந்து கொண்டான். நீ ஏன் அழுகிறாய், மரமே? என்று அவன் கேட்டான். மரம் ஒரு சிறிய குரலில் கூறியது, நான் ஒவ்வொரு நாளும் இதே வலி மற்றும் இழப்புகளுடன் வாழ்ந்தேன். நான் இங்கே வாழ்ந்துள்ள எல்லா உயிர்களுக்காக நான் அவற்றை பாதுகாக்கிறேன். ஆனால் நான் வளர்ந்த இடத்தில் மரங்களை வெட்டுவதை மட்டும் காண்கிறேன். அவை என்னை அழ வைக்கின்றன. அந்த மனிதன் அக்கறை காட்டி, நீ மட்டும் அழும் மரம் அல்ல, உன்னுடன் என் மனமும் அழுகிறது. நான் உன்னை காப்பாற்றி இந்த காட்டின் பசுமையை பராமரிப்பேன் என்றான். அந்த மனிதன் காட்டில் புதிதாக மரங்களை நட்டான். மற்றவர்கள் நினைத்து பசுமைதான் வாழ்வின் அடிப்படை என்று உணர்ந்தனர். கதையின் கருத்து: இந்த கதையில் மரம், அதன் வலிகள் மற்றும் இயற்கையின் அழிவு குறித்து பேசுகிறது. நம்மில் எவரும் மண்ணின் அழிவை உடனடியாக உணர முடியும். ஆனால் அந்த அழிவை திருப்பித் தடுக்க வேண்டும் என்பதையும் நினைவில் வைக்க வேண்டும்.